இந்திய அரசமைப்பு முகப்புரை. இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டின் இறையாண்மையையும் சமநல சமுதாயமும் சமய சார்பின்மையையும் மக்களாட்சி முறையையும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவுவோம். அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய, பொருளியல், அரசியல் நீதி, எண்ணம், அதன் வெளியீடு, கோட்பாடு, சமய நம்பிக்கை, வழிபாடு இவற்றில் தன்னுரிமை, சமுதாய படிநிலை வாய்ப்பு நலம், சமுதாய படிநிலை வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திட செய்யவும். அனைவரிடமும் தனி மனிதனின் மாண்பு, நாட்டு மக்கள் ஒற்றுமை, ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தவும். உடன்பிறப்புரிமையினை வளர்க்கவும். உள்ளார்ந்த உறுதியுடையவராய் நம்முடைய அரசமைப்பு பேரவையில் 1949 நவம்பர் 26ஆம் நாளாகிய இன்று இயங்கியதனால் இந்த அரசமைப்பு ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். ஏற்று. நன்றி.